சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். உங்கள் மூலமாக இப்போ என்டையர் வேர்ல்டை மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்க அனைவருக்கும், உலகெங்கும் இருக்கிற என் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ். அந்தகன் ஒரு அருமையான படம். இதில் வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஏராளமான ஸ்டார்ஸ். இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வரல. பட் so many இன்னும் lovely, one of the industry top notch ஸ்டார்ஸ்ன்னா இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஐயா கனி சார், ஐயா தான் கூப்பிடுவேன் அவர் சொன்ன மாதிரி அருமையான. ஆக்சுவலி I மெட் ஐயா சம் லாங் டைம் அகோ. அவரும் சசி சாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன். அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படம் பண்ணலாம் சொல்லும்போது நம்ம என்னோடய இயக்குனர் சார்கிட்ட நான் அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கனி சாரோட பேர் இருந்தது. ஸோ உடனே அப்பாவும் பேசினார், கிஷுக்கிட்ட பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க எப்படி நடந்ததுன்னு. அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா his professionalism. ஒரு ஆக்டராக வந்தப்புறம் அது அப்படியே மாறிட்டார். எப்படின்னா, நான் இந்த படம் பண்ணும்போது சார் எனக்கு ஒரு 3 வாரம் டைம் கொடுங்க, நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன், அந்த 3 வாரம் டைம் கொடுங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு 3 வாரத்தில் அப்படியே மாறிட்டார் மனுஷன். அப்படியே அவர் ஸ்டண்ட். இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே, இப்படியும் ஒரு நடிகர் இருக்கார், ஒரு டேரக்டர் வேறு, பட் இப்படியும் ஒரு நடிகர் இருக்குது. His fashion, அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா, ஆல்வேஸ் லேர்ன் எவ்ரிடே. ஒவ்வொரு விஷயமும் நிறைய, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கற்றுட்டு இருப்பேன். அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இவர்கிட்ட இருந்து his passion for acting and his professionalism. Thank you ஐயா. அண்ட் இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிலாம் ஆரம்பித்து நம்ம நானும் சிம்ரன், பிரியா அண்ட் நம்ம ரவி எல்லாரும் ஊர் ஊராக போய் நம்ம கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சின்னு போயிட்டுருக்கோம். சடனாக ஒரு கால் வருது, என்ன எங்கே இருக்கீங்க? இல்லை நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம். ஏன்னா தனியாக ஓட்டிகிட்ருக்கீங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட், இந்த லவ்னு இப்போ டேரக்டர் சார் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி how people support this is the true லவ்ங்க. Serious, இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு எங்கள் இப்போ என்ன எங்கேருந்து போகிறோம், நாளைக்குலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் இங்கே இருக்கேன், உங்களோட இருக்கேன்னு சொன்னார். So thank you so much ஐயா, appreciated bottom my heart.
பயங்கரமான பிஸி. தெலுங்கில், மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள். அவருக்கு டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடிச்சதும் ஒரு அமேசிங், ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. Thank you ஐயா.
Thank you ஐயா. அதுதான் அது அவர் நம்ம முதல்ல எப்படி கூப்பிடலான்னா, இப்போ இந்தியன் முடிச்சார், அது முடிச்சார், நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு நிறைய மொழியில். ஸோ அவர் எப்படி கூப்பிடணும், சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும்போது அவரே ஃபோன் பண்ணி வந்தது வந்து it shows his love and எங்கள் மேலே வச்சிருக்க அந்த அன்பும் பாசமும் ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அடுத்தது வந்து இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டையர் க்ரூவில் வந்து நான் நடித்ததில் ஒரு அருமையான ஒரு காலேஜ், ஒரு 7 படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம். Simran, thank you so much Simran for ஒரு நண்பன், சாரி நண்பி கூட இருந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு me and I think Simran வந்து ரெண்டு பேருமே ஸ்டாண்ட் அப் குட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன். Always the care is there. ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்கன்னு தெரியல, பட் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம், கடைசி நாள் ஷூட்டிங் வரைக்கும் அப்படி பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு சீன்லேயும் டான்ஸ்லேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம். அடுத்த படம் திரும்பி வரும்போது எப்போ ஒரு 6 மாதம் கழிச்சு நான் நடிக்கும் போது கடைசி நாள் ஷூட்டிங்கில் என்ன பேசணும், மறுநாள் வந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம். It's lovely special friendship I share with amazing and talented actress and dancer, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கும் போது it was a different experience சொல்லுவேன். Because again it was அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் இந்த லாட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது, அதாவது கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும். அதை நீங்கள் 9th நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். And her character in the movie has really come out so well. And Not only Simran character, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்டது. அதாவது even they come for four scenes, அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும். எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது தேல் அப்ரிஷியேட், நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரும், குட், ஒரு நல்ல ஃபீலிங் வரும், பாசிட்டிவ் வைப் இருக்கும். அது அந்த படத்தில் எல்லாரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டரில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா. அதாவது ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப பார்க்க ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க, அப்படி கிடையாது. She is ball of energy. Location வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த யூனிட்டோட அப்படியே she pushes the happiness up, ஒரு happiness factor. She is kind of happiness lucky mascot கூட சொல்லுவேன் நான், doctor, everything. So she make sure everybody around is எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைபோட எப்படின்னு லாஃபிங் அந்த மாதிரி. அண்ட் நானும் அதே மாதிரி வந்து so we gelled really well. Thank you so much. You made the shooting spot really <laughs> wonderful. Thank you so much. And she's also very caring. So thanks for all the love and care. And இப்போ my twin sister சொல்லிட்டு இருந்தப்போ தான் வனிதா, she was, என்ன சொல்கிறது, ஷீ வரும்போதே "ஏய்" அப்படின்னு இறங்கி she pushes no you to do lot of good things. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம், அந்தகன் ப்ரொமோஷன். இப்போ நீ என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு lot of ideas she share with me. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு the care she had for me and அப்பா and the unit, it's I think we really lucky to have amazing person like her. Okay, thank you, thank you so much. And then குவைட்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ரவி யாதவ் சார். இதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து, இன்னைக்கு இல்லை, நானும் அவர் வந்து ஐ மெட் ஹிம் செம்பத்தி டைம்லேருந்து, அப்போலேருந்து வந்து பையான்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்ற ஒரு நண்பர், is a family member to us. And எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்டாக இருக்கும், பட் his work speaks. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷுவல்ஸ் காரணம், நாங்கள்லாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து திரு ரவி சார் தான். Thank you so much Bhaiya for making us look stand out and look good. And Senthil Raghavan, wonderful art director we have in this movie. One more addition, one more plus point we have. And it's so nice to see such a dedicated art director. Very அவரும் ரவி ஒரே மாதிரி தான், சைலண்டாக இருப்பாங்க, வருவாங்க, குவைட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, பேக்கில் இருப்பாங்க. Work will speak for it, அவங்க எதுவும் பேச வேண்டாம். So thank you so much. And இந்த பக்கம் நான் ரவி சார் கிட்ட தனியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரவி இப்போ எங்கள் கூட இந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து what a support, what thank you so much Ravi. எங்கள் அந்த என்டையர் ட்ரிப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் மதுரையில் ஆரம்பித்து மதுரை டு சேலம் போனோம், சேலம் திருச்சி, திருச்சி பேக் டு கோயம்புத்தூர், நாலு ஊர் வந்து 2.5 டேஸ், அது அரௌண்ட் the world 80 days மாதிரி இத்தனை ஊருங்க வந்து around the down south and just 2.5 டேஸில் முடித்தோம். அதுக்கு Ravi was a very big support. Thank you so much. And JSK sir and Narasimhan sir, இவங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. Thank you so much. நீங்கள் இப்போது மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க, யோகி பாபு சார் இருக்கார், அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப லாட் ஆஃப் எவ்ரிபடி. யோகி பாபு சாராக இருக்கட்டும், இல்லைன்னா மனோபாலா சார், பூவையார் செம்மலர், அதுக்கப்புறம் மோகன் வைத்யா சார், இது மாதிரி ஏராளமான ஸ்டார்ஸ் இருக்காங்க. லக்ஷ்மி பிரதீப், எல்லாரும் வந்து they came, they become a part of us. எங்களோட they really show the love through இந்த ப்ரெஸ் மீட்டில். I like to say big thanks to the every actor, cast and crew for and to all the cast and crew for giving us so much love and support.
Karthik.
நாங்கள்லாம் இப்படி இருக்கும்போது எங்களுக்கு மேலே ஒரு அருமையான ஒரு மனிதரை மீட் பண்ணேன், ஒரு அற்புதமான ஆக்டரை மீட் பண்ணேன். அவர் வந்து is my inspiration. இந்த என்டையர் படத்தை வந்து his lifted த மூவின்னு சொல்கிறது வந்து actor Karthik sir. Thank you so much Karthik sir. நான் நிறைய விஷயம் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் லொக்கேஷனில் பார்க்கும்போது அந்த லைவ் எனர்ஜி அவர் கொண்டாந்தது, ஓ my God, அவர் வந்து அப்படி நிற்கும் போது அப்படி கரண்ட் போகிற மாதிரி இருக்கும் லொக்கேஷனு. அண்ட் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து எனக்கு he shared his memories, he shared his நான் என்ன பண்ண போகிறேன் next. Through this media Karthik sir, I love you so much. நீங்கள் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தீங்க, நிறைய விஷயம் இன்னும் நிறைய உங்கள்கிட்ட கற்றுக்கணும். Thank you for being a part of this movie. And to the other crew members, my editor, my music director and all the technicians, நீங்கள் எல்லாருமே வந்து you supported the movie. And எல்லாரும் சொல்லி முடிச்ச அப்புறம் ஊர்வசி மேடம் இருக்காங்க. அவங்களும் வந்து she has really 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 been a part of the movie in a big way. அப்பாவோட நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போது ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். நான், KS Ravikumar sir, Urvashi madam and Yogi Babu sir, நாலு பேரும் உட்காந்து சீன் பண்ணும்போது நம்ம பழைய காலத்தை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ட்ராமா நடக்கும்போது அந்த என்டையர் சீனை வந்து ஒன்று ஒன்றா உட்காந்து ஃபுல் டைலாக்ஸ் பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு டைலாக்லேருந்து கடைசி டைலாக் வரைக்கும் ஃபுல் சீனை படிப்போம். இந்த படத்தில் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சது. எவ்ரி சீக்வன்ஸ் நாங்கள் நாலு பேர் நடிக்கும் போது ஃபுல் இன்னும் டைலாக்ஸ் ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துப்போம், ரெண்டு தடவை மூணு தடவை அதை தனியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கும் போது ஃபுல் ஷாட் எடுப்போம். அப்புறம் டேரக்டர் சார் வந்து கேமரா இந்த பக்கம் அந்த பக்கம் வைப்பார். வைக்கும் போது அந்த ஆக்டர் நடிக்கிறாங்க. யூஸ்வலாக இப்போ நீங்கள் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஆக்டர் நடிக்கும் போது நம்ம எல்லாம் போய் உட்காந்துருவோம். பட் இங்கே வந்து இப்போ ஊர்வசி மேடம் ஷாட் இருந்தால் நான், KS Ravikumar sir, Yogi sir அங்கே நின்று வந்து கிவிங் கவுண்டர்ஸ் கேமரா பின்னாடிலேருந்து. அதே மாதிரி அந்த அந்த எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் வந்து அந்த ஆர்டிஸ்ட் வந்து எங்கேயும் போகாமல் அங்கேயே இருந்த கவுண்டர் கொடுத்து they made it so wonderful. எனக்கு வந்து I had a lovely experience. இது வந்து சொல்லிட்டே போகலாம். So many lovely artist, so many lovely experience இந்த movie. I want especially thank my director sir. இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், பட் இந்த என்டையர் படத்துக்கு காரணமே my director sir தான், என்னுடைய அப்பா. இதுக்கு மேலே வந்து நான் லக்கி கிடையாது. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் I have the best friend in him. Thank you so much அப்பா for being my wonderful father and a great friend. Thank you so much. And எங்கள் அம்மா சொல்லணும், ப்ரொடியூசர் மேடம், கண்டிப்பாக ப்ரொடியூசர் பற்றி பேசி தான் ஆகணும் இல்லையா? So thank you so much. And my sister too.
And இந்த to sum it up, இந்த lovely evening on Sunday, press நீங்கள் உங்கள் சண்டே ஈவினிங்கை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் தான் you're really carrying this movie forward. உங்களோட சப்போர்ட் தான் is really carrying this movie forward, and you are the bridge between us and the audience. So thank you so much, press, for being amazing friends to us, not only today, right from beginning, from I started acting, and you've been a family to me. உங்களுக்கு
Nikhil Nikhil.
வரும் வரும் டைலாக்லாம் கொடுத்துட்டீங்களா? இப்படி தான் லொக்கேஷன்லையும். ஏன்னா ஷோ டேரக்டர் தான் கடைசியாக வர வர்றாரு. அதாவது எப்படியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து the best person always. So thank you so much, press. நீங்கள் வந்து you always been a great support. And August 9 இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக it's going to be a big movie for everyone. We all have done our best, and audience கண்டிப்பாக they're in for enjoyment. So தேட்டரில் வந்து பாருங்கள், you will really have a great time. And to the show director, thank you so much, sir, for always doing a great job. Appreciate everything you do for us. Thank you, thank you.
ப்ரெஸ்ஸில் அந்தகன் பற்றின விஷயங்கள், அந்தகன் உருவானது எப்படி, அந்தகன் எப்படி நடித்தாங்க, அது மாதிரி அந்தகன் பற்றின கேள்விகளை கேட்கலாம். பிரசாந்த், உங்களுக்கு 3 ரிக்வெஸ்ட்டு. ஒன்று வந்து ப்ரொடியூசர் சாந்தி தியாகராஜன் மேடம், ரெண்டாவது பிரீத்தி தியாகராஜன் மேடம், ப்ளஸ் ஏஜிஎஸ் கோட்டுக்கு வந்து அவங்க தனியாக ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதனால் கோட்டு பற்றி அந்த தேர்ட் சிங்கிள் சாங்கு அந்த விஷயங்கள் அதை வந்து உங்களோட பர்சனல் ப்ரெஸ் மீட்டில் வச்சுக்கலாம். மற்றபடி அந்தகன் தவிர்த்து இருக்கிற விஷயங்களை இன்னைக்கு காலையில் அப்பா சொன்னார், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை நீங்கள் மட்டும் தனி ப்ரெஸ் மீட் ஒன்று வைக்க போகிறேன்னு, அதில் நம்ம பேசிக்கலாம். ஸோ கோட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ அந்தகனை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தால் நம்ம ஊடக நண்பர்கள் கேட்கலாம். ஒரே நிமிஷம் கார்த்திக்.
சார், அந்த கண்ணில் சார் வந்து பியானிஸ்ட் சொன்னாங்க சார். அது இல்லாமல் அந்த கன் எடுக்கிறாரா சார் எங்கேயாவது?
இல்லை இல்லை, அந்தகன்னா பார்வை இல்லாதவர்னு அர்த்தம் தமிழில். அதுக்காக தான் ரொம்ப தமிழில் போய் ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும்னு பார்வை இல்லாதவர் அந்தகன் வச்சுருக்கோம். அந்த கன்னெல்லாம் இல்லை அது.
இல்லை, நம்ம ஆக்ஷன் சாராக பார்த்தோம், கண்ணு தெரியாதவங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டின படம்லாம் நம்ம Tamil சினிமாவில் வந்துருக்குது.
இல்லை இல்லை, நிறையா நிறைய ஆக்ஷன் இருக்குது இந்த படத்தில்.
அதனால்
சமுத்திரகனி சாரும் பிரசாந்தும் பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க.
சார் சமுத்திரகனி சார், கார்த்திக் சார், இப்படி நிறைய இந்த படத்துலேயே நான் கோட்டை பற்றி கேட்க வேணான்ட்டாரு. அதனால் இவங்க எல்லாரையோடையும் சேர்ந்து எப்போதும் நீங்கள் வந்து ஸ்டார் நைட்னா கூட நிறையா நடிகைகளோட தான் போவீங்க ஒரு பீரியடு, நடிகைகளின் நாயகன். இப்போ நாயகர்களின் நாயகனாகவும் ஆகிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ரொம்ப நன்றி சார், கேட்கவே நல்லா இருக்கு. இப்போ வந்து என்னன்னா, குடும்பமாக நம்ம எப்பவுமே இருப்போம் இல்லையா? It's a family. So அது வந்து நாயகன் நாயகிலாம் கிடையாது. We are one as a family. இப்போ இந்த அந்தகன், நீங்கள் இந்த அந்தகனோட என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான நாள். அனைவரும் இங்கே உட்காந்து மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது it's one more time நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோம். அது thanks to you and thanks to press and the media, and very happy that Andhagan is coming on August 9. Thank you.
Prashanth sir, முதல் தடவையா அந்த கண் பார்வையற்றாரா நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறோம். ஆணழகன்னு சொல்லலாம் கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றரால பார்க்க முடியாது. நீங்க இந்த இதில் நடிச்சதுல வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க, என்னென்ன பிரச்சனைகள்?
Thank you Minesh sir. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். எப்படின்னா, இப்போ நம்ம கண்ணு தெரியாத நம்ம வந்து கண்ணை மூடணும்னு வைங்களேன், இருட்டிடும். ஓகே, அப்போது ரைட், இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தேடலாம். பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும், உங்களையும் நம்ப வைக்கணும். எனக்கு பார்வை தெரியலன்னு எல்லாமே கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு பிளைண்டாக நடிக்கிறது வந்து it was a difficult job. But நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோட இயக்குனரும் என் கூட நடித்த சக நடிகர்கள் தான். இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. எங்கள் ஐயா இருந்தார், இப்போ இவங்க இருந்திருக்காங்க, பிரியா இருக்காங்க, வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி everyone has been a part of me and they made sure I did a good job.
Prashanth sir, ஒரு கேள்வி உங்களுக்கு.
Yes sir.
Sir, trailer பார்த்தப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது. படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க, பட் அந்த மியூசிக் டைரக்டர்ஸோட ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில்லு உங்களுது இருக்குது, அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ பிரியா ஆனந்தம் வந்து உங்களை பார்க்குறாங்க. அப்போ வந்து உங்களை டவுட்டாக பார்க்குறாங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
இது நான் பதில் சொல்லலாமா?
சொல்லுங்கள் சார்.
படம் ஃபுல்லாக இதை மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும். இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா, இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின். அதான் படமே. இப்போ இவர் சாரே வந்து பிரசாந்தை மீட் பண்ணும்போது அவர்
நான்லாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை. இப்படி
கண்ணு தெரியுமா தெரியாதா, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும். அதை நம்ம வாலண்டியராக கிரியேட் பண்ணியிருப்போம், வாண்டடாக. அதுதான் படத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸே.
பிரசாந்த் சார், நீங்கள் விஷுவலி சேலஞ்சடாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா? எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ணோம் எப்படி?
இல்லை, நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஸ்டிக் வச்சு நடக்கும்போது அந்த நீங்கள் பிளைண்டை பார்த்தீங்கன்னா they'll be having a walk. Right claw வைக்கும்போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் பிளேயிங் the piano, இந்த பியானோ வாசிக்கும் போது how they know which is the middle C, அந்த கையை வச்சுட்டு they'll scan the entire keyboard and then they'll come to the middle C. So அவங்களுக்கு பார்வை இல்லைனாலும் they go through senses. அவங்க காதும் உங்கள் கையை தான் ஐஸ் ஃபார் தெம். ஸோ இது ஒவ்வொரு விஷயமே இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்து I was follow நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது. அண்ட் I really appreciate ஒரு பார்வை இல்லாதவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை என்னால் உணர முடிஞ்சது. And I really wish that no one is born blind. யாருமே வந்து ஆகக்கூடாது, but it's such a very deep feeling. But இந்த படத்தில் I was able to experience this, and thanks to my director for making me be a part of this project.
Sir, ரீமேக்ஸ்னும் போதே டென்ட் டு have comparisons. அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்தாச்சு, டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இப்போ வரும்போது what different you gonna strike? ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாரா?
சார், இப்போது தெரிஞ்சதான் நம்ம இறங்கியிருக்கோம் ஒன்று. ரெண்டாவது வந்து ரீமேக் இல்லை சார், ரீமேட் ஃபிலிம். அண்ட் மூணாவது, இந்த படம் யார் பார்த்தாலும் it's be like a வாட்சிங் அ ஃப்ரெஷ் Tamil ஃபிலிம். ஒரு புது Tamil படமாக தான் இருக்கும் தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்கெல்லாம் தெரிய இருக்காது. காரணம் வந்து அகைன் நான் ஏற்கனவே சொல்லி நான் சொன்ன மாதிரி it's my stars. ஒவ்வொருத்தருமே அது வந்து பெஸ்ட் ஸ்டார்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி. அவங்க they brought in their own persona into the character. அவங்க வந்து they made sure every character stands bigger. And also my crew, the cameraman sir இருக்கட்டும், யார் எல்லாருமே they made sure the movie is looking bigger. And my director has made sure that every frame is spectacular. அதனால் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது you will be in for a big treat.
So thank you. Prashanth அவர்களுக்கு இந்த கேள்வி. நீங்கள் நிறைய படங்கள் வெரைட்டி அழகாக பண்ணியிருக்கீங்க. பட் இந்த படம் வந்து ஆயுஷ்மான் குரானா ஹிந்தியில் பண்ணியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட ஏதாவது சில விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆகி இந்த கேரக்டர் டெவலப் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா உங்கள் நடிப்பில் நிறைய அழகான படங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஆயுஷ்மான் குரானா ஹிந்தியில் சூப்பராக பண்ணியிருப்பாரு. ஏதாவது சில விஷயங்கள் அவர் நடிப்பில் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்களா?
Every actor brings his best to the character. So அதை பார்க்கும்போது நல்ல விஷயம், நான் டெஃபினெட்லி கெட் it, அதை அப்சர்வ் பண்ணிப்பேன். Anything better I can do, நான் டெஃபினெட்லி பெட்டர் it.
So Priya, நீங்கள் வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவர் நடிக்கும்பொழுது ஒரு ஃபேன் கேலாக ஃபீல் பண்ணீங்களா, இல்லை ஒரு ஆக்ட்ரஸாக ஃபீல் பண்ணீங்களா பிரியா?
நான் கண்டிப்பாக இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் கேர்ளாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரொமோஷன் கூட I felt like a fan girl because Simran மேமும் இருந்தாங்க. And I mean, this pair is just amazing. இது ஏழாவது படம். This is something just so exciting for me as an audience to have watched them and continue watching them. And நாங்கள் போன இடத்துலலாம் அந்த kind of response we got from everybody, and it's so exciting. இவர் வந்து there's something very special about his fans. அவங்க எல்லா காமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லைக் எல்லா படத்துக்கும் எப்போ வர பாட்டு, மற்ற படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது கூட everyone is just waiting for him to come back. Everyone is rooting for him. Media வந்து நீங்கள் கொடுக்குற support. So it's all very exciting. So நானும் I'm just looking forward to him coming back on August 9th.
Super, thank you. Finally Simran ma'am ஒரு கேள்வி. மேம், நீங்கள் ஏற்கனவே 6 படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஹீரோவுக்கே வில்லியாக நடிக்கும்போது எப்படி இருந்தது அந்த experience? How was experience?
இது வில்லி கிடையாது, it is a beautiful character. ரொம்ப
It's kind of like Tabu's character we already seen that film.
actually Already பார்த்தேன் ரசித்தேன். அந்த வில்லி நான் வில்லி தான் நடிச்சிருக்கேன்.
Ah, okay okay fine.
So அது ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. So I think this not think I am very sure that உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும் இது. Thanks.
Prashanth sir, எப்பவும் இளமையா இருக்கீங்க, அது ரகசியம் என்ன?
சார், நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார், வேறு எதுவும் கிடையாது.
Sir sir sir, right hand side sir. Sir sir, இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது, மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும். இப்போ வந்து அந்தகன் படம் என்னன்னா, இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது. எல்லா ஆக்டரும் ஒன்றா போகிறீங்க. ஏன்னா 2-3 டெக்னீஷியன் தான் வரல போல உங்க கூட, சரிங்களா? இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன விஷயமா இருக்கும்? யார் ஒன்றா சொல்லலாம் பதில்.
மேஜிக். ஆமா.
சார்.
பிரசாந்த், இந்த படத்தில் வந்து ஒரு பார்வையற்றவராக நடிச்சிருக்கீங்க. அவங்களோட கஷ்ட நஷ்டம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. Are you going to do anything for the welfare of blind after this film?
Sir, நான் எப்பவுமே நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் sir. I don't say things out and I already done a lot of things before. It's something private. நான் தனியாக பண்ணுறது வந்து it's something private I do from behind. And நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Thank you.
Sir, அந்தகன் படம் வந்ததுலேருந்து உங்கள் கேரக்டரே வந்து நீங்கள் வாழ்றீங்க பொழுது, ஏன்னா கண்ணாடி போட்டுனே இருக்கீங்க எல்லா ப்ரொமோஷனுமே, ஏன்?
அதுதான் முக்கியம் சார். இப்போ இந்த கேரக்டரோட ரிலேட் ஆகிறீங்க பார்த்தீங்களா, அந்த படத்தில் பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. That is what an artist have to be part of the character sir. வாழணும், அது வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்புறம் சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிம்ரன் மேடம் பார்த்தீங்க, பார்த்து ஒரு அவங்க கூட வந்து கமெண்ட் ஷார்ட் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஷாட்டில் உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா வந்து அப்பா இருக்காரு, அப்பா இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களை வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணியிருப்பார். இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருப்பார், பழைய ஹீரோ.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ? இல்லை, உங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார்
உங்களுக்கு என்னதான்
சார் பிரச்சனை இல்லை சார், என்னன்னா உங்க கூட வந்து ஜோடியா நடிச்சவங்க திடீர்னு
இல்லை ஒரு இல்லை ஒன் செகண்ட் வந்துங்க, அப்படி சொல்லிடுவாங்க, ஈஸி பண்ணிடுறேன். நான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் படம் கிடையாது, அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு 5, 6, 5 இல்லை 6வது படம் அது. சிம்ரனோட அதே மாதிரி தான். உள்ளே போனால் நடிக்கணுங்க, அவ்வளோதாங்க. அங்கே போனால் என் டேரக்டர் என்ன சொல்கிறோம் அதை ஃபாலோ பண்ணுவேன். என் கூட இருக்கிற ஸ்டார் என்ன பண்ணுறோம் அவங்களை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன். இதுதான் என் கேரக்டர்.
வா, பேசுவாங்க பாருங்க.
அதாவது படத்தில் வந்து டைரக்டர் சார், சமுத்திரகனி சார் எல்லாரும் சொன்னாங்க, படத்தில் வந்து பயங்கரமாக திட்டுனீங்க அப்படின்னு. அப்படி திட்ட பொதுவாக சோக சீன்னா நம்மகிட்ட நடந்த ஒரு சோகத்தை எடுத்து ஆர்டிஸ்ட் வந்து கிளிசரின் போடாமல் அழுவாங்கம்பாங்க. சிரிப்புனாலும் அதே மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்தில் யாரை நினச்சிக்கிட்டு அவரை திட்டுனீங்க?
எங்க அப்பாவை, அவரோட நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லேயே ஊறி இருக்கு. ஸோ எங்க அப்பாவை நினைச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடிப்பு வருது. Thank you.
Super super.
Madam Simran madam, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி. அதாவது 6 படம் சார் கூட பண்ணியிருக்கீங்க, அப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் இப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் என்ன வித்தியாசம்?
சேமாக தான் இருக்காங்க. எனக்கு அந்த கேப்பே தெரியல. அவங்க பிரசாந்தோட திரும்பி நடிக்கும்போது அந்தாகனில் வந்து it was just like acting during Jodi Kannedhire Thondrinal. So அந்த அளவுக்கு வந்து same kind heart, humble, caring and of course அந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த போட்டி நடக்கும் during dialogues, dance, fights. So ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணும்போது என்ஜாய் பண்ணோம்.
Thank you.
நிகழ் ஒரே கேள்வி, பிரியானந்த் மேடத்துக்கு தான் இந்த கேள்வி. ஆனால் அவங்க என்கிட்ட எப்போதும் கோச்சுப்பாங்க, பிரசாந்த் சாரே பதில் சொல்லிட்டோம்.
ஓ
என்னென்னா பசந்த் ரவி சார் வந்து ஜிம் சொல்லி கொடுத்து இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி இடுப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னீங்க.
அண்ணே, நம்ம ஒரே ஒரு ஊர் தானே, ஏன்னா இப்படி பேசுறீங்க எப்போதும்?
இல்லை இல்லை, நான் கேட்குற கேள்வி முழுமையாக கேள்வி.
கேளுங்க
சார், பிரசாந்த் சார், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இடுப்பு, ஏன்னா நீங்களும் ஒரு ஜிம் பாடி.
சார், சில வாட்டி ஏன் Tamil தெரியும்னு இருக்கும் sir. This is one of those situations.
Simran madam, madam நீங்கள் பிரசாந்த் சார் கூட நிறைய ஹிட் படம் சார் பேசுங்க.
கார்த்தி, பொம்பளைங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இடுப்பு வலி வரும், ஆம்பளைங்களுக்கெல்லாம் இடுப்பு வலி வராது. ஏன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோ 10 கிலோமீட்டர் ஓடுறது, ஹெவி வெயிட்டு தூக்குறது மாதிரி. அவர் திடீர்னு பிரியாவுக்கு வந்து ஒரு டிப்ஸு கொடுத்தாரு. அது ஃபஸ்ட் டைம் யார் எக்ஸசைஸ் பண்ணாலும், இப்போ நீங்கள் நடக்க ஆரம்பித்து ஒரு 2 கிலோமீட்டர் புதுசாக நடந்தீங்கன்னா அன்னைக்கு காலெல்லாம் வலிக்கும், நைட்டு தூங்க முடியாது. அந்த மாதிரி வலி தான், தப்பாலாம் நினச்சிடாதீங்க.
சிம்ரன் மேடம், பிரசாந்த் சார் கூட கண்ணெதிரே தோன்றினால்
முடிஞ்ச கார்த்திக் பிரதர், நீங்க கூட முடிஞ்ச வாங்க, ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணலாம் வாங்க. இல்ல இல்ல, நீங்க கூட வாங்க, சூப்பர். நிறைய வெயிட் மீட்டர் போடுறீங்க, வாங்க உங்க எக்ஸசைஸ் பண்ணலாம். ஓகே, எந்த நேரத்துல என்ன மாதிரி அழகான கேள்வி கேட்குறீங்க, நன்றி.
Okay sir.
Sir எடுத்தீங்க சார் தான். Okay, thank
இல்லை, அவ்வளோ.
Simran madam,
you so much for
Meenakshi.
sir.
Simran madam, Prashanth sir கூட கண்ணெதிரே தோன்றினால், பார்த்தே ரசித்தேன், தமிழ்லாம் நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ ஹிட்டு. ஆனால் இந்த படத்தில் வந்து தியாகராஜ் சார் வந்து உங்களை டூயட் பாட விடலை, பிரியா ஆனந்த் தான் பாடினாங்க. இந்த இடத்துல உட்காந்து அந்த டூயட் பாடும்போது உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்தது? தியாகராஜ சார் மேலே கோவம் வந்தது அப்படி மாற்றிட்டாங்கன்னு?
I think டர்னக்கா சாங் நான் கூட பண்ணியிருக்கேன் வித் பிரசாந்த். ஸோ பிரியாவை பார்க்கும்போது I think every thing நம்ம வந்து we all are friends. And இந்த படத்தில் வந்து இந்த ரோல், சிம்மி ரோலோட டிமாண்ட் வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிம்மி ரோல் பண்ணுறேன், ஏன் பிரியா ஆனந்த் பிரியா பண்ணுறாங்க.
ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வி. இவங்களை ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோமா, நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ்லாம் நல்லா இருக்காது இல்லையா? அதாவது அந்த நாந்தம் ஒரு சாங் போட்டு ப்ரோமோ சாங் பண்ணிட்டு டான்ஸ் ஆடி இருக்கோம். நீங்கள் பார்ப்பீங்க, இந்த ஃபுல் விஷுவல் வரும்போது நீங்கள் எங்கள் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுறது பார்ப்பீங்க. Thank you so much. Thank you.
Sir Prashanth sir, அதே மாதிரி இந்த டர்னக்கா டன்னக்கா பாட்டு இவ்வளோ வைபாகவும் இவ்வளோ பாப்புலர் ஆகணும் பண்ணுறப்ப யோசிச்சிங்களா? நான் பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு, எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு.
ஆமாம், இல்லை சார், எங்கள் நோக்கமே அதுதான். அந்த படம் பண்ணும்போது, இந்த பாட்டு பண்ணும்போது ப்ரோமோ சாங் அதில் வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும்னு சொல்கிறது. அதுக்காக தான் மெயினாக வந்து பிரபுதேவா சாரை வந்து ஒரு விஷுவலைசேஷனுக்காக கூப்பிட்டோம். சாண்டி மாஸ்டர் வந்து அதுக்கு கொரியோகிராஃபி, அது பாட்டுக்கு பாடுறவர் வந்து number one singers Mister Anirudh, rock star Anirudh. கூட வந்து விஜய் சேதுபதி சாரோட வாய்ஸு. ஒரு பாட்டுக்கு எவ்வளோ தான் சேர்க்க முடியுமோ, ஒரு பக்கம் போல் அதை பேக் பண்ண முடியுமோ ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிருக்கோம். ரொம்ப அது வந்து done in very big way. இன்னைக்கு அந்த சாங்கும் அந்த ஸ்டெப்பும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹூக் ஸ்டெப் வைரல் ஆகிட்டு இருக்கு. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நாங்கள் எதை வச்சு எதை நோக்கி நாங்கள் ஆரம்பிச்சோமோ அதை ரீச் ஆயிடுச்சு. And thanks to you, the press and the public, they made it the success. Thanks to everyone.
Thank you.
Samuthirakani sir.
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
சமுத்திரகனி சார், ஒரே ஒரு கேள்வி சார். சார், இங்கே சார், உங்களோட பிரசாந்த் சாரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல. Why don't you expect ஒரு நாடோடிகள் 3 இல்லை சசிகுமாரோட சேர்ந்து ஒரு சுப்பிரமணியபுரம் 2 அந்த மாதிரி?
இல்லை, அந்த மாதிரி 2 3 எல்லாம் இல்லை, புதுசாகவே ஒரு கதை பேசியிருக்கோம். அது ரொம்ப சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுவோம், வரும்.
Thank you sir.
ரொம்ப சீக்கிரமாக வரும், ஒரு நல்ல படைப்பு வரும்.